भगवान की जय। जय बोलो जगद्गुरु कर्मयोगी शशि चारित्र विट्टारक महास्वामी जी की जय। தமிழ்நாட்டின் அனைத்து ஜெயின சொந்தங்களுக்கு எங்களுடைய ஆசீர்வாதங்கள். ஸ்ரீ க்ஷேத்திர அரிஹந்தகிரி திருமலையில் சர்வார்த்த சித்தி ஜினமந்திரம் புதிதாக கட்டப்பட்ட கோவில் அது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் எல்லாம் வந்து பார்த்துருக்கிறீங்க. அங்கே நவக்கிரக பிம்பம் வச்சுருக்கிறோம். பத்மபிரபா, சந்திரபிரபா, வாசுபூஜ்யா, மல்லி, மகாவீர தீர்த்தங்கர், புஷ்பதந்த, முனீஸ்வரநாத, நேமி, பாருஷ்வா, ஒம்பது கிரகத்தினுடைய பகவான் ஸ்தாபனை செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளும் கூட அற்புதமாக பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. பிரஹ சாந்திதாரா ಅಂದ್ರೆ 35 நிமிஷம் சாந்திதாரா மந்திரத்தோடு செய்யப்பட்டு வருகிறது. அதுக்கு ஒரு நாளைக்கு உங்களுடைய பிறந்த நாள், கல்யாண நாள், நினைவு நாளுக்கு 500 ரூவா நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் பேரில் சாந்திதாரம் நடைபெறும். ஒரு நாளைக்கு ஒருத்தவங்களும் கொடுக்கலாம், 10 பேரும் கொடுக்கலாம், 100 பேரும் கொடுக்கலாம். அதனால் 500 ரூவான்னு இதில் லிங்க்கில் இது பண்ணி அனுப்புவாங்க. அதில் நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அமுச்சு விட்டுடலாம். அப்படி அமுச்சு விட்டிங்கன்னா நீங்களே வந்து செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் அந்த மொபைல் நம்பர் இருக்கும், அது நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்கள் பேரை சொல்லி நாங்கள் இங்கே செய்திருவோம் மந்திரம். இது ரொம்ப புனிதமான ஒரு விஷயம். அந்த சாந்தி தாராவில் உங்களுடைய கஷ்டங்கள், வியாதிகள், கிரக தோஷங்கள் எல்லாமே நீங்கிவிடும். அதனால் அற்புதமான சாந்தி தாரா, அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல் பஞ்சகுல தேவி அஞ்சு அம்மன் இருக்குது. அந்த அம்மனுக்கும் ஒரு நாளைக்கு 1100 ரூவான்னு இருக்குது. அதுக்கே நீங்கள் கொடுத்து பூஜை பண்ணிக்கலாம். அதே போல் பௌர்ணமிக்கு 11,000ன்னு இருக்குது. நீங்கள் நினைவு நாளாகட்டும், பிறந்த நாளாகட்டும், கல்யாண நாளாகட்டும், அதை புக் பண்ணிக்கின்னு நீங்கள் இதேமாரி பூஜையெல்லாம் பண்ணி உங்களுடைய புண்ணியத்தை நீங்கள் தேடிக்குங்க. நீங்கள் கிரக தோஷத்துக்கு வேறு எங்கேயுமே அங்கங்கே சுத்த வேண்டியதில்லை. கரெக்டாக இங்கேயே வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணி நல்லா பக்தி பண்ணிட்டு போனீங்கனாலுமே போதும். அவசியம் கிரக தோஷங்களெல்லாம் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு திருமலையில் ஏற்படுத்தியாச்சு. அதை நீங்கள் எல்லோரும் கூட சரியாத ரீதியில் உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று எங்களுடைய ஆசை. இதுதான் எங்களுடைய ஆசீர்வாதம். அதனால் 500 ரூபா, அதனால தான் அதிகமாக கூட நாங்கள் வைக்கல. அதை நீங்கள் அந்தந்த நாளைக்கு புக் பண்ணிக்கோங்க. ஜெய் போலோ சர்வார்த்த சித்தி ஜினமந்திர கி ஜெய்.